என் நம்பிக்கை என்ன? நான் எதை நம்புவது? அடுத்து எனக்கு என்ன நடக்கப் போகிறது? நான் சஞ்சலத்தில் இருக்கிறேன், தவித்து போய் இருக்கிறேன், தனிமையில் இருக்கிறேன், பயத்தில் இருக்கிறேன், செய்ததெல்லாவற்றையும் இழந்து போய் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறேனே என்று தவிக்கிறீர்களா? இந்த நிலையில் என்ன நடக்கப் போகிறது? எப்படி அதை மேற்கொள்வது? நீதிமொழிகள் 10:28 வாசிக்கிறோம். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாயிருக்கும். உங்கள் நம்பிக்கையே உங்களுக்குள் இருக்கும் மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சி தான், மகிழ்ச்சி தான். அவருடைய சமூகத்திலே நித்திய பேரின்பம் இருக்கிறதா. எப்பொழுதும் இயேசுவின் பிரசன்னத்திலே சந்தோஷமும் ஆர்ப்பரிப்பும் ஆடல் பாடலின் சத்தம் தான் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அவருடைய பிரசன்னத்தினால் வரும் சந்தோஷத்தினால் நிரம்பியிருங்கள். The joy of His presence. அதுதான் உங்கள் நம்பிக்கை. உலக பிரகாரமாக உங்களை சூழ்ந்திருக்கும் காரியங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது பயம், திகில், எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்த நிலைதான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்திலே ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும் சந்தோஷத்தினால், மகிழ்ச்சியினால் நிரம்புங்கள், நிரம்புங்கள், நிரம்புங்கள். ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். My Jesus loves me. எனக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார் என்று மகிழ்ந்து களி கூறுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள், ஆர்ப்பரித்து மகிழ்ந்து களி கூறுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். யோசபாத் அப்படிதான் எதிரிகள் வந்து அவனை அழிக்கப் போகும் நிலைமையிலே பாடகர் குழு வைத்து பாடினான். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனுடைய பெயரை சொல்லி அவர் மகிழ்ந்தார். என் தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக அழைக்கிற தேவன். இந்த நிலைமையிலும் எனக்கு துணை நின்று என்னை உயர்த்துவார். பராக்கிரமசாலியாக எனக்கு முன்னே செல்வார். பயங்கரமான பராக்கிரமசாலியாக எனக்கு உதவி செய்வார் என்று பாடினான். அப்படி அவனுடைய எதிரிகள் எல்லாம் அழிந்து போனார்கள். ஆண்டவர் அழித்து போட்டார். அவன் கொள்ளையடித்து பாக்கியம் பெற்று செழிப்போடு திரும்பி வந்தான். அப்படியே உங்களுக்கும் ஆண்டவர் செய்வார். 1 பேதுரு 1:3 படி எப்பொழுதும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க. அப்பொழுது சந்தோஷம் வரும். நீர் நல்லவர், நீர் வல்லவர், நீர் மகிமை உள்ளவர், எனக்கு இப்படி ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறீர், தங்க இடம் கொடுத்திருக்கிறீர், ஆகாரம் கொடுத்திருக்கிறீர், குடும்பத்தை கொடுத்திருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். இருக்கிறதுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம்.
அப்பொழுது ஆனந்த சந்தோஷம் நம்மை நிரப்பும். இல்லாதவைகள் எல்லாம் சேர்ந்து வரும். சங்கீதம் 16:11 அப்படிதான் எழுதப்பட்டிருக்கிறது. ஜீவ மார்க்கத்தை எனக்கு கொடுப்பீர், என் பாதையெல்லாம் ஜீவனால் நிரம்பி இருக்கும். எப்போ ஆண்டவருடைய சமூகத்திலே நம்ம இருக்கும்போது பரிபூர்ண ஆனந்தம், நித்திய பேரின்பம் வரும். இன்னும் ரோமர் 5:2 கூறுகிறது, விசுவாசத்தில் நாம் நிலை கொண்டிருக்கும் பொழுது நாம் தேவ மகிமையை அனுபவிப்போம் என்ற நம்பிக்கை நம்மை நிரப்புகிறது. God's glory will come. தண்ணீர் திராட்சரசமாக மாறும். அற்புதங்களினால் கானா ஊரிலே ஆண்டவர் தமது மகிமையை வெளிப்படுத்தினார். யோவான் 2:11 வாசிக்கிறோம். ஆகவே தேவ மகிமை நம்ம அவருடைய சமூகத்திலே ஆர்ப்பரிக்கும் பொழுது, பரிபூர்ண ஆனந்தத்தினால் நிரம்பும் பொழுது வந்து தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுகிறது. நம்ம பேங்க் அக்கவுண்ட் ஆண்டவருடைய வல்லமையினால் பெருகுகிறது. இல்லாதவைகள் இருக்கிறவைகளாக மாறுகிறது. அதான் அற்புதம். இந்த அற்புதத்தை ஆண்டவர் இன்று உங்களுக்கு தருவார். தைரியமா இருங்க. நீதிமான்களுடைய நம்பிக்கை மகிழ்ச்சி. ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும் மகிழ்ச்சி, ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறேன் என்ற மகிழ்ச்சி. அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. சகல விதத்திலும் இல்லாதவைகளை பெற்றுக்கொண்டு எதிரிகளின் சீற்றத்தை அழித்து சகல கிருபையினாலும் நிரம்பி சம்பூர்ணத்தை அடைய ஆண்டவர் செய்வாராக. இயேசுப்பா, இந்த ஆசீர்வாதத்தை உமது பிள்ளைகள் மீது வைக்கிறேன், அதை உறுதிப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே பிஸ்னஸ் பிளஸிங் பிளான், வணிக ஆசீர்வாத திட்டம் என்னும் வேலை ஆசீர்வாத திட்டம், இதில் சேர்ந்து கொள்ளுங்கள். வணிகத்திலும் வியாபாரத்திலும் இன்னும் உங்களுடைய வேலை காரியங்களிலும் ஆண்டவர் நிறைவான பலனை கொடுத்து உங்கள் மூலம் எத்தனையோ மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து உங்களை பாக்கியத்தினால் நிரப்புவாராக. 2026 வருடம் மகத்துவமான வருடமாக இருக்க போகிறது, மகிமையான வருடமாக இருக்க போகிறது. என்னென்ன நடக்கும், எப்படி நீங்கள் பாக்கியம் பெறப்போகிறீர்கள் என்று ஆண்டவர் அந்த நாளில் நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக எங்களை உங்களுக்கு அருமையான செய்தியோடு அனுப்புகிறார்.
ஆண்டவர் அருமையான தெய்வ மனிதர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு தரிசனத்தின்படி எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து நம்முடைய தேசத்திற்காக ஒருமனப்பட்டு ஜெபிப்பதற்கு ஜனவரி 4ஆம் தேதி நானும் அந்த கூட்டத்தில் உங்களோடு பங்கு பெற ஆயத்தப்படுகிறேன். நீங்கள் மாத்திரல்ல, எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். நம்ம சேர்ந்து நின்றால் பெரிய வெற்றியை பார்க்க முடியும்.
இணைந்து நாம் ஜெபித்து ஒரு பெரிய எழுப்புதலை கண்டடைந்து
நாம் அனைத்து சபைகளும் சபை பாகுபாடின்றி நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம். இந்த தரிசனத்தை நிறைவேற்றும்.
அப்படியானால் வருகிற வருஷம் மாபெரும் எழுப்புதலையும் தேசம் மறுரூபமாவதை நம்ம பார்க்க முடியும்.
அதிலே CSI பேராயர், கத்தோலிக்க அருட்தந்தைகள், ECI திருச்சபையின் பிஷப் ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ண போகிறோம். ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். ஜனவரி 3, ஜனவரி 4, 3ஆம் தேதி வாலிபர்களுக்காக, டீனேஜ் பிள்ளைகளுக்காக பெற்றோரோடு சேர்ந்து நாங்கள் ஜெபிக்க போகிறோம். 4ஆம் தேதி எல்லாருக்காகவும் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்கப்படும். இயேசு அந்த இடத்திலே உலாவுவார். அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க நேர்ல வாங்க, குடும்பமாக வாங்க. இது மகத்துவமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் வந்து பாக்கியம் பெற்று இயேசுவால் நிரம்பி அந்த வருடத்தை நன்மையை அனுபவிக்கும்படியாக பலத்தோடு புறப்பட்டு செல்லுங்கள். இயேசு உங்களோடு வருவார்.
2026 யூத் ஃபெஸ்ட் ஜனவரி 3ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு மற்றும் புதுவருட பேரின்ப பெருவிழா ஜனவரி 4ஆம் தேதி ஞாயிறு மாலை 6 மணிக்கு நடைபெறும் இடம் YMCA ஸ்பிக் மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை 600035.